எனது வாழ்க்கையிலும் உங்களது வாழ்க்கையிலும் இறைவன் ஒரு கஷ்டமான காலத்தை கடக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தினால், ஒரு விஷயத்தை கொடுப்பதற்கு இறைவன் தாமதப்படுத்தினால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அது இறைவனுடைய அருள். அது அந்த கஷ்டமான காலத்திற்கு பிறகோ அந்த தாமதத்திற்கு பிறகோ என்ன கிடைக்கும் என்பதை இறைவன் ஒருவனே அறிந்தவன். நம்மை பொறுத்தவரை காத்திருப்பு மட்டும்தான் நம்மால் முடியும். இறைவன் நோயை கொடுத்தால்தான் சுகத்தை கொடுக்க முடியும். இறைவன் கஷ்டத்தை கொடுத்தால்தான் இன்பத்தை உணர முடியும். வலியை கொடுத்தால்தான் அந்த வலி மறைந்ததற்கு பிறகு வரக்கூடிய மகிழ்வை அனுபவிக்க முடியும். உலகத்தில் இருள் வந்தால் எப்படி வெளிச்சம் வருமோ அதுபோன்று சிரமங்களும் கஷ்டங்களும் வந்தால்தான் அதற்கு பிறகு வரக்கூடிய நிலைமை இன்பமாக மகிழ்ச்சியாக மாறும். காரியங்கள் அனைத்தையும் அவன்தான் நிர்வகிக்கிறான். எல்லா பொருளின் மீதும் அவன்தான் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். அவனை சார்ந்திருந்து அவன் கொடுக்கக்கூடிய விஷயத்தை கஷ்டத்திற்கு பிறகு காத்திருந்து பெற்றுக்கொண்டால் அதைவிட உலகத்தில் பெறக்கூடிய வெகுமதி எதுவும் இருக்க முடியாது.